அனைவருக்கும் வணக்கம். கணவன் பிரிந்து சென்ற பிறகு இரண்டு குழந்தைகளின் தாய் செய்த ஒரு காரியத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் அருகே உள்ள காட்டாக்கடை பாலைக்கல் பகுதியை சேர்ந்தவர் தான் ரீஜா, வயது நாற்பத்தைந்து. சில வருடங்களுக்கு முன்பு கணவர் இவரை விட்டு பிரிந்து சென்று விட்டார். இந்த நிலையில்தான் தனியாக வசித்து வந்த ரீஜாவுக்கும் அதே பகுதியை சேர்ந்த கூலி தொழிலாளியான பிரமோத், வயது முப்பத்தைந்து என்போருக்கும் இடையே கள்ளத்தொடர்பு ஏற்பட்டது. பிரமோத்தின் வீட்டிற்கு ரீஜா அடிக்கடி சென்று உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் நேற்று காலை வெளியே சென்ற ரீஜா பின்னர் நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பவில்லை. அதே போல பிரமோத்தின் வீட்டிலும் ஆள் நடமாட்டம் இல்லை. எனவே இது குறித்து ரீஜாவின் உறவினர்கள் போலீசில் புகாரும் செய்தனர். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணைக்காக பிரமோத்தின் வீட்டிற்கு சென்றனர். காணாமல் போன ரீஜா அங்கு வீட்டுக்குள் கையிலும் கழுத்திலும் வெட்டுக்காயங்களுடன் பிணமாக கிடந்தார். வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது பிரமோத் தூக்கு போட்ட நிலையில் இறந்து கிடந்து காணப்பட்டார். போலீசார் இருவரின் உடல்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருவனந்தபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ரீஜாவை வெட்டி கொன்ற பிரமோத் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் எனவும் போலீசார் கருதுகிறார்கள். இது குறித்து காட்டாக்கடை போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள்.